கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, எத்திசையும் தோனிக்கின்றதே, எங்கள் மனம் தீ கைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே, கண்கள் கலங்கிடுதே. சொல்லுவோம் கல்வாரி அன்பை, கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளையில் கண்கள் கலங்கிடு. ஆமென். அப்பா உம்முடைய பாடுகள் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெருங்கிடுதே. ஒரு நாளும் தயை கண்டேனையா அண்ணா என்னையும் வெறுத்தேனையா. ஒரு நாளும் தயை கண்டே ஐயா அண்ணா என்னையே வெறுத்தேனையா. உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதையா, உம் தயை. எத்தனை பெரிய மாதயவு ஆண்டவரே எங்கள் மீது. இன்னும் சத்தமாய் சொல்லுவா, உம் தயை, உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதையா, உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதையா. அன்பே அன்பே அன்பே. இன்னைக்கு நீங்க எங்களுக்கு உறவா மாறிட்டங்கப்பா. ஆனந்தம் ஆனந்தமே. மறுபடியும் சொல்லுவோம், அன்பை ஆறு உயிர் உறவே, அன்பே அன்பே சொல்லுங்க. என் ஆண்டவரே, என் நேச மணாளனே, அன்பே ஆருயிர் எங்களுக்கான உறவே, ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. பிரியமானவர்களே, ஒரு நாளிலே பாவி என்ற ஒரு முத்திரை குத்தப்பட்டு இருந்த நம்முடைய வாழ்க்கையில தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி பாவிகளாகிய நம் மீது வைத்த கர்த்தர் வைத்த அந்த அன்பின் நிமித்தமாக நமக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? ஒரு உறவு, அப்பா என்கிற ஒரு உறவு, பிள்ளை என்கிற ஒரு உரிமையோடு கூட உள்ள ஒரு உறவு. அந்த உறவு கிடைச்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம சொல்றோம், அப்பா எங்க அன்பே, என் ஆருயிர் உறவே, இந்த உலகத்துல எனக்கு உறவுன்னு சொல்லிக்கிட உங்களை தவிர வேற எனக்கு யாரு இல்ல ஆண்டவரே. ஒரு நாளில எனக்கு நீதான் எல்லான்னு சொன்னவங்க எல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு நீதான் எல்லான்னு சொன்னவங்களா என்ன மறந்துட்டாங்க. ஆனா என்னைக்கு என் கரம் பிடிச்சீங்களோ அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரையிலும் என்னை கைவிடாம, என்னை விட்டு விலகாம, என்னை விட்டு தூரம் செல்லாம, என்னை எப்போது அரவணைத்துக் கொள்ளுகிற உன் நினைவாகவே நான் இருக்கிறேன் என்று சொல்லு. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லு. எங்களை அரவணைத்த எங்கள் ராஜாவே, நீரே எங்களுடைய உறவு, நீரே எங்களுக்கு சொந்தம், நீதான் எங்களுக்கு அன்புப்பா. இந்த உலக அன்பு வேண்டாம், இந்த உலகத்துடைய மாயையான அன்பு வேண்டாம். கல்வாரி அன்பை நோக்கும் போது ஒன்றை புரிந்து கொள்ளுகிறோம், உங்க அன்புதான் உண்மையான அன்புப்பா, உங்க அன்புதான் போதுமான அன்பு, அதுதான் நித்தியமான அன்பு, நிரந்தரமான அன்பு. அன்பு ஒரு கால ஒழியாது என்று வேதம் சொல்லுது. இந்த அன்பு ஒழியாத அன்பு என் மேல வச்சீங்களே, உந்தையை பெரிதையா என் மேல் உந்தையை பெரிதையா, உந்தையை பெரிதையா என் மேல் உந்தையை. இந்த தயவுக்காக நன்றி அப்பா. எல்லாரும் கரம் உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த தயவுக்காக நன்றி. எங்களை விட அழகானவங்க, எங்களை விட படிச்சவங்க, எங்களை விட புத்திமான்கள், எங்களை விட எல்லாவற்றிலும் பணம் படைத்தவர்கள், பதவி படைத்தவர்கள், எல்லா அந்தஸ்திலும் எங்களை விட மேலானவங்க இந்த பூமியில எத்தனையோ பேர் இருந்த போது கூட எங்க மேல வச்ச அன்புனால, எங்களை நேசிச்ச அந்த அனாதி சிநேகத்தினால, தாயின் கருவில் நீ உருவாக முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று எங்களை தெரிந்து கொண்ட அனாதி சிநேக எங்கள் அன்பே, இந்த உறவுக்காக நன்றிப்பா. இந்த உறவு ஒண்ணு போதும் எங்க வாழ்நாள் முழுவதும். இந்த அப்பா பிள்ளைங்கிற அந்த உறவு எங்க வாழ்க்கை முழுவதும் நீடித்திருக்கட்டும். நான் இனிமே கெட்ட குமாரனை போல தகப்பனை விட்டு தூர போக மாட்டேன். நான் இனிமே கெட்ட குமாரனை போல தகப்பனுடைய அன்பை விட்டு வேற எங்கேயும் தூர போக மாட்டேன். நான் எழுந்து என் தகப்பனிடமாய் போவேன் என்று இன்றைக்கு ஆண்டவரிடமாக வருகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் அங்கீகரித்து நேசித்து தம்மிடத்தில் வருகிற எந்த மனுஷனையும் புறம்பே தள்ளாத ஆண்டவர் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து, அப்பா இந்த அன்பு போதும், இந்த நேசம் போதும், இந்த கிருபை போதும், நீ தருகிற இந்த சிலுவையின் ரட்சிப்பும் நீ தந்த அந்த ரத்தத்தின் ஆண்டவரே ரட்சிப்பும் எங்களுக்கு போதும் என்று சொல்லி எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இந்த உறவு நீடித்த உறவா இருக்கட்டும், இந்த உறவு நித்திய கால உறவா இருக்கட்டும், இம்மைக்கான உறவு மாத்திரமல்ல. ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொல்கிறார், விண்ணிலும் மண்ணிலும் எனக்கு எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை தவிர வேற விருப்பமே இல்லை, உங்களை தவிர வேற விருப்பம் எதுவும் இல்லாதபடிக்கு உங்க அன்புனால நிரப்புங்கப்பா. உங்களை நாங்க நேசிக்கிறோம், உங்களை விட அதிகமா வேற எதையுமே நாங்க நேசிக்கல. சொல்லுங்க பார்க்கலாம், உங்களை விட நான் அதிகமான வேற எதையும் நேசிக்கலப்பா. ஏன்னா ஜீவனை கொடுக்கிற அன்பு உங்க அன்பு தான், கடைசி வரைக்கும் நேசிக்கிற அன்பு உங்க அன்பு மட்டும்தான். என்ன கடைசி வரைக்கும் கை தாங்கி நடத்துகிற என் பிள்ளை கடைசி வரைக்கும் கூட வரும், என் மனைவி கடைசி வரைக்கும் இருப்பா, என் கணவன் கடைசி வரைக்கும் கையோட சொல்லவே முடியாதுப்பா. ஆனா நான் உறுதியா சொல்ல முடியும், நீங்க என் வாழ்நாள் முழுவதும் இந்த பூமியிலும் என் கூட இருப்பீங்க. நான் பரலோகத்துக்கு வந்து அங்கேயும் நான் உங்க கூடவே இருக்க போறேன். நித்திய அன்பு, நிரந்தரமான அன்பு. இந்த அன்புக்காக நன்றி, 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 நன்றி. உந்தையை பெரிதையா என் மேல் உந்தையை பெரிதையா, ஆ உந்தையை பெரிய அன்புக்காப்பா என் மேலும் தயை பெரிதையா. கரம் தட்டி ஆண்டவருடைய அன்புக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபைக்குள்ளாக நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. உட்காருவோம்.